வறுமையின் காரணமாக சிறுநீரகங்களை விற்ற போதிலும் வறுமை தீரவில்லை என்றும் அரசு உதவ வேண்டும் எனவும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் விசைத்தறி பெண் தொழிலாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
என்ன அப்போ தெரியாத நாங்கள் ஒரு அறியாத வயசுல நான் எடுத்துட்டோம், புரியல. அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு 45,000 தான் கொடுத்தாங்க.
இப்போ நாங்கள் கேள்விப்பட்ட வகையில் சமீபத்தில் வந்து நம்ம ஊருக்காரங்க தான், பேர் சொல்ல விரும்பலை, அவங்க வீட்டுக்காரர் 5 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு, அந்த பொண்ணு 7 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்குது. மொத்தம் 12 லட்ச ரூபாய்க்கு கிட்னி கொடுத்து இப்போ போய் ஒரு ரைஸ் மில்ல கொத்தடிமையாக 2 லட்ச ரூபாய்க்கு கொத்தடிமையாக இருக்காங்க.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். விசைத்தறி தொழிலில் போதிய வருமானம் கிடைக்காததால் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாகவே விசைத்தறி தொழிலாளர்கள் இடைத்தரகர்கள் மூலம் சிறுநீரகங்களை விற்பனை செய்யும் நிகழ்வு தொடர்கதையாகிறது. குறிப்பாக அதிக அளவில் பெண்கள் சிறுநீரக விற்பனைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி சிறுநீரக விற்பனையில் ஈடுபட்ட சம்பவம் பூதாகரமான நிலையில் மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டு திருச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இடைத்தரகராக செயல்பட்டதாக கூறப்படும் திமுகவைச் சேர்ந்த ஆனந்தனை பள்ளிப்பாளையம் போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் பள்ளிப்பாளையம் CITU தொழிற்சங்கத்தின் சார்பில் சிறுநீரகம் விற்பனை செய்த விசைத்தறி தொழிலாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் தொழிற்சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. கடுமையான வறுமையின் காரணமாகவே சிறுநீரக விற்பனையில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது நீங்க பார்த்து ஏதாவது பண்ணணும், அரசாங்கமா பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒன்று உதவி செய்யுங்க. எங்களால முடியல, இதுக்கு மேல எங்களால உழைக்க முடியல, கை கால் எல்லாம் வலி. ஆனா நாங்க அப்ப தெரியாதனமா கொடுத்துட்டோம். இப்போ வந்து நீங்களா பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும்.
சரி, வைத்தியம் பண்ண போனா டாக்டர் என்ன சொல்றாங்க? ஒரு சிறப்பு டாக்டர் போடணும். ரைட்.
தற்போது உடல் பலகீனமாகி அன்றாட பணிகளை கூட செய்ய முடியாத நிலை இருப்பதாகவும், சிறுநீரக தானம் செய்ததால் உடல் வலி உள்ளிட்ட பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய மருத்துவ வசதி கிடைக்காமல் அவதிப்படுவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
வீட்டு கஷ்டத்தினால தான் நாங்கள் போய் எடுத்தோம். பெங்களூர் தான் ஷாலினி ஹாஸ்பிட்டல் தான் போய் எடுத்தது. 30,000 தான் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து வேலை செய்ய முடியல, கை கால்லாம் ரொம்ப அசதி, மேல் கை கால் வலி எல்லாம் முழு முழுமையாக வலிக்குது. வீட்டு வேலைக்கு இப்போ என்னால் போய் செய்ய முடியல. எதை பார்த்து ஏதோ ஒரு உதவி செஞ்சால் கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ கவர்மெண்ட் கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஏதோ மாதம் முடிஞ்சது கொடுத்தா கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு ஒரு பையன்தான் இருக்கிறான். அந்த பையனு தனியாக இருக்கிறாங்க. அவங்கனால கொடுத்து உதவி செய்ய முடியாது. எங்கள் வீட்டுக்காருக்கும் சரியாக வேலை செய்ய முடியல. அவருக்கு ஏழப்பு எல்லாமே இருக்குது, செய்ய முடியல. இப்போ நான் வீட்டு வேலைக்கு தான் போய் குடும்பத்தை பார்த்துக்கிட்டேன்.
நான் 26 வருஷத்தில் கிட்னி கொடுத்தேங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் என்னோட வரமாட்டார், அப்பப்போ விட்டுட்டு ஓடி போயிடுவார். அதனால நான் கடன் தொல்லை தாங்க முடியாமல் கொடுத்தேன். கொடுத்தும் இப்போவும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். அப்பப்போ இப்போவும் ஓடிடுறாரு, நான் மட்டும்தான் இருக்கிறேன். பையன் வந்து கண்ணு கொஞ்சம் பெரிய கண்ணு, அதனால அவனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற இதில் கொஞ்சம் அவன் அதையே சொல்லி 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 வீட்டில் சண்டையாகவே இருக்குது.
நம்ம தானம் கொடுத்தாப்புல கொடுத்து பற்ற கட்டணம் கட்டிட்டு தான் பொண்டாட்டி இறந்துட்டா, பையனும் இறந்துட்டா, அவன் 4 குழந்தைய 7 குழந்தைய காப்பாற்றிட்டு இருக்கிறான் பள்ளத்தில்.
நீங்கள் எப்போ கிட்னி கொடுத்தீங்க?
ஒரு 20 வருஷம் இருக்கு. நான்
சரி, எதனால என்ன ரேட்டுங்க கொடுத்தீங்க?
அப்போ வந்து 30 ரூபாய்னா கையில் 20 தான் வந்துச்சு.
சரிங்க.
அவ்வளோதான்.
இப்போ இது என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை, உட்காந்து எந்திரிக்க முடியல, நடக்க முடியல.
சரி, என்ன உங்களுக்கு தேவைப்படுது?
சிறுநீரக தானம் செய்த தொழிலாளர்களை ஒன்று திரட்டி அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து நாமக்கல் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக தொழிற்சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.